என் பேர் தனு. நான் லட்சுமிபுரம் துடுப்பதி. பாப்பா இங்கே டென்த்து படிக்கிறா, தம்பி எயித்து படிக்கிறா. நான் இதே ஸ்கூலில் டென்த்து வரைக்கும் படிச்சிருக்கேன், முன்னாள் மாணவர்.
என் பையன் நைன்த்து பி படிக்கிறான். நான் புதுப்பதி சானார்பாளையம். நான் முன்னாள் மாணவர் இந்த ஸ்கூலில்.
என் பேர் வெங்கடாச்சலம். நான் இங்கே டென்த்து வரைக்கும் படிச்சிருக்கேன். என் பொண்ணு பத்தாவது படிச்சுட்டு இருக்கிறா, டென்த்து பி.
மாணவர்கள் கேட்டகரியில அதுல முதலாக அங்குலட்சுமி அவர்களுக்கு வாக்களிப்பவர்கள் வாக்களிக்கலாம்.
தூக்குங்க தூக்குங்க. ஏன் போர் அடிக்குதா? ஓஹோ,
அவர்களுக்கு வாக்களிப்பவர்கள் வாக்களிக்கலாம்.
கவுண்ட் பண்ணிட்டாங்களா?
அவர்களும் நூத்தி ஒண்ணுங்களாமா. அடுத்தபடியாக நானா அவர்கள் அவர்களுக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நூத்தி நான்கு மாணவர்கள் நான்கு பேர் போட்டியிட்டார்கள். இதில் வந்து இரண்டு பெண்கள் ஒரு ஆண் தேவை. அந்த வகையில் பார்க்கையில அங்குலட்சுமி மாரிமுத்து இருவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஒன்று நூத்தி ஒன்று வாக்குகள் பெற்றுள்ளனர். சம நிலையில் உள்ளார்கள். பெண்களுக்கு வாய்ப்பு என்ற அடிப்படையில் அங்குலட்சுமி இடம்பெறுகிறார். மாரிமுத்து இந்த தேர்விலிருந்து வெளிவருகிறார். இருந்தாலும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பள்ளி மேலாண்மை குழுவில் ஐந்து தங்கவேல் அவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அடுத்தபடியாக வார்டு உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் கவிதா அன்பரசு அவர்களும் அருண் அவர்களும் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அடுத்தபடியாக இந்த பள்ளி மேலாண்மை குழுவின் தலைமை ஆசிரியர் அவர்கள் தலைமை பொறுப்பேற்கிறார். இந்த பள்ளி மேலாண்மை குழுவின் தூணாக நின்று நம்மளை எல்லாம் வழிநடத்த ஜெயமணி டீச்சர் அவர்கள் முன்வருகிறார்கள். அதாவது இருக்கிறதே நம்மளுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை, இவங்களுக்கு தான் பிரச்சனைங்க, புரியுதுங்களா? இவங்க அத்தனை பேர்த்தையும் சேர்த்து இங்க வர வச்சு அவங்களுக்கு ஒரு நான் பத்து போன் பண்ணி பத்து பணி வந்து உண்மையான பாராட்டத்தக்கது. என்னால் நான் மனசார சொல்றேன் நான். ஏன்னா நான் கூட சில டைம் சொல்லுவேன் நான், மேடம் நான் வேற அங்க இருக்கிறேங்க சார், நீங்க என்னவோ பண்ணுங்க, மூணு மணிக்கு வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு.
அதான் வார்த்தை சொல்லுவாங்க. அது மாதிரி சாரு கூப்பிடுவாரு, நாங்களே எப்படியோ முடிச்சுட்டு எங்க பணியை முடிச்சுட்டு வந்துடுவோம். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்குது, புரியுதுங்களா? அந்த சொல்ற விதத்துக்காகவே நம்ம வந்து கட்டுப்படணும், புரியுதுங்களா? அதுதான் ஒரு இது. என்னைக்கு வந்து கட்டளைகள் வந்து ஜெயிக்காது. அதே வந்து ஒரு அன்பால நினைச்சோம்னாக்கா கண்டிப்பா எல்லாமே சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து உதாரணமா வந்து இந்த ஜெயமணி மேடம் வந்து நம்ம சொல்லணும். இந்த இரண்டு வருடம் வந்து அவங்களுடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இரண்டு வருடங்களாக மட்டுமல்லாமல் பள்ளி தொடங்கிய நாள் முதலே கல்விக்காக தன்னுடைய பணிகளை, தன்னுடைய எல்லா பணிகளையும் விட்டுவிட்டு எப்பவுமே நான் கூட அரசாங்க பணியில் இருக்கிறேன், அதனால தன்னுடைய கடமையை செய்யறேன். நீங்க உங்க குழந்தைங்க இங்க படிக்கிறாங்க, உங்க கடமையில செய்யறீங்க. ஆனா யாரும் முன்னாள் மாணவர் என்ற பெயரில் பள்ளிக்காக தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையுமே எப்ப கூப்பிட்டாலும் சார் வந்து வந்துருவாங்க. இப்ப இருக்கிற எங்க முன்னாள் இருக்கிற நம்ம சுகுணா பிளான்ஸ் மேடம் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் தண்ணி வரலைன்னா கூட நம்முடைய கவிதா அன்பரசு ஐயா அவர்களுக்கும் சாருக்கு ஃபோன் பண்ணி, சார் தண்ணி வரலைங்க சார், சார் பில்லெல்லாம் முளைச்சிருச்சு, ஆள் அனுப்பி விடுங்க சார், நூறு நாள் வேலை இங்கே தாட்டி விடுங்க சார். ஒவ்வொரு நாள் மேடம் ஃபோன் பண்ணாவே சார் எல்லாரும் ஐயோ இன்னைக்கு என்ன கூப்பிடுறாங்க தெரியலையே, ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து சொல்லி தொல்லை கொடுத்துட்டே இருப்போம். நான் தொல்லைகளெல்லாம் சுகமாக நினைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வந்து என்னென்ன வேணும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாங்க. அதே போல இந்த நேரத்துல பார்த்து பாத்தீங்கன்னா கவிதா அன்பரசு சார் ஐயா அவர்களுக்கும் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இல்லைன்னு நாங்க வந்து எப்ப ஃபோன் பண்ணாலும் உடனே நம்ம ரஜினிகாந்த் சார்கிட்ட சொல்லி தண்ணி எங்க எடுத்து விடணுமோ எடுத்துட்டு எப்ப ஆஃப் பண்ணணுமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து தண்ணி பற்றாக்குறை. நம்ம வீட்டுல ஒரு இப்ப பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல எல்லாம்
வெங்கடாச்சலம் அவர்கள், தனு அவர்கள், முன்னாள் மாணவர் தங்கவேல் அவர்கள், கல்வியாளர் அவர்கள் வாக்களிக்கலாம்.
கைது.
நல்லா இல்லையோ தலைவர் கட்டாயம் வரணுங்க, மாதம் மாதம் வரணும். இடையில வந்து ஏதாச்சும் பேங்க் சம்பந்தமா கையெழுத்து போடுறது எல்லாமே நீங்க வரணும். வேலை இருக்குது அப்படின்னா இது எல்லாமே தடைபட்டு போயிருங்க. அதனால கட்டாயம் வந்தாகணும். பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா பெருந்துறை பாய்ஸ் ஸ்கூல்ல பயிற்சி தருவாங்க, ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா தருவாங்க. அதுவும் நீங்க கட்டாயம் கலந்துக்கணும். வேலை வந்து பெற்றோர் உறுப்பினரா இருந்தா ஒத்துக்குவாங்க, ஆனா தலைவர்னா கட்டாயம் வரணும். இது எல்லாமே
ஒருமனதாக பூர்ணிமா துர்காதேவி மரகதம் அவர்கள் கமலம் அவர்களை தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுத்துள்ளார்கள்.
இருங்க.